இப்ப என்கிட்ட சில பேர் வந்து சொற்பொழிவுகள்ல சந்தேகம் கேட்பாங்க, எப்படி அம்மா நீங்க சொன்ன உதாரணத்துக்கு அண்மையில் பேசியிருந்தேன், மகா பெரியவர் சொன்ன காமாட்சி அம்மன் பூஜை பதினாறு வாரங்கள் காமாட்சியை எண்ணி ஒரு சங்கல்பம் வைத்து ஒரு ஒரு அகல் விளக்காக நாம் அதிகரித்து கொண்டே செய்ய வேண்டும். நூறுல தொண்ணூத்தி எட்டு பேருக்கு நடந்துரும், ஒரு ரெண்டு பேருக்கு கொஞ்சம் பிரச்சனை. ஏன் ஏன் எனக்கு நடக்கல? அதுக்கான ஒரு விடையே அடியேன் குருநாதர் சொன்னது உங்களுக்கு சொல்றேன். இப்ப ஒரு வங்கியில நம்ம பணம் போடுறோம்னு வைங்களேன், அந்த வங்கியில நம்ம பேர்ல கடனே இல்லைன்னா நான் போடுற பணம் எனக்கான சேமிப்பா மாறிடும். ஆனா அதுல நெகட்டிவ் பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய என்னுடைய கடனே ஒரு நூறு ரூபாய் இருந்ததுன்னு வைங்களேன், நான் நூறு ரூபாய் போட்டா என்னுடைய கடனுக்கு தான் முதல்ல போகும், அது என்னுடைய சேமிப்பா ஆகாது. அப்படி நம்ம சேர்த்து வச்ச தீவினைகள் எக்கச்சக்கமா இருக்கு. அப்ப நம்ம செய்யற இந்த பூஜைகளும் வழிபாடுகளும் உடனே பலன் தருகின்றது அப்படின்றது நிறைய பேருக்கு இருந்தாலும் ஏன் வெகு சிலருக்கு உடனே தரல அப்படின்றதுனால மனசு விட்டுடாதீங்க, அந்த பூஜைகளை கைவிட்டு விடாதீர்கள். ஏன்னா அது முதல்ல நம்முடைய நெகட்டிவ் பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தீவினைகளை அழிக்க ஆரம்பிக்கின்றன. தீவினைகள் அழிய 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 பூஜைகளை தொடர்ந்து கொண்டே இருங்கள். இங்க பல காலம் பூஜை பண்ணல, ஆனா பூஜை பண்ண உடனே சிலருக்கு நடக்கும்னா அவர்கள் செய்து வைத்த பூஜா பலன் நடக்குது. சிலருக்கு அந்த பாவங்கள் அழிகின்றது. அந்த பாவங்கள் அழிந்த உடனே நாம் செய்யும் பூஜா பலன்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்க ஆரம்பித்து விடும். அதனால நான் ஒரு வாரம் விளக்கேத்திட்டேன், நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து பூஜை பண்ணிட்டேன், நிறைய பேருக்கு நடந்துரும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஒரு சிலருக்கு நடக்கலைன்னா மனம் நொந்து விட்டு விடாதீர்கள். அது எங்கேயோ நம்முடைய தீவினையால் தான் அந்த ஒரு பாதிப்பு, அது தீவினையை குறைக்கும். அதனால அடியேன் விண்ணப்பம், அடியேன் விண்ணப்பம்னு இல்லை, அருளாளர்கள் சொன்ன விண்ணப்பம் என்ன தெரியுமா? தொடர்ந்து பூஜை செய்யுங்க, நம்பிக்கையே விடாதீங்க. ஒரு மாசம் ஆகட்டும், மூணு மாசம் ஆகட்டும், ஆறு மாசம் ஆகட்டும், நம்ம செஞ்ச வினையை பார்த்தீங்கன்னா நம்ம பண்ற பூஜைகள் ஒண்ணுமே கிடையாது. ஆனா சுவாமி கருணை உள்ளத்தோடு அதை மாற்றி கொடுக்கின்றார்.